இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ் விஜயாவை பார்த்து பாட்டி என்று பெரிய சத்தமாக கத்துறார். அதை கேட்டு விஜயா பயப்படுகிறார். பிறகு வந்து கிறிஸை பார்த்து உனக்கு அறிவில்லையான்னு சொல்லி கோபமாக பேசுகிறார். அதனை அடுத்து அண்ணாமலை குழந்தையை பார்த்து ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து முத்து கிறிஸ் எல்லாரையும் வந்து நல்லவங்கன்னு சொல்லி நினைச்சு விளையாடி இருப்பான்னு சொல்கிறார். அதனை அடுத்து மனோஜ் கிறிஸை பார்த்து நீ வர வர ரொம்ப சேட்டை பண்ணி கொண்டிருக்கான்னு சொல்லி அடிக்க போறார். அதை பார்த்த ரோஹிணி மனோஜிட்ட கையை பிடிக்கிறார். மேலும் அவன் சின்ன பையன், அவனை போய் எதுக்காக அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து வந்து முத்து வந்து கிறிஸ் மேல கையை வச்சால் நடக்கிறது வேறன்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து பார்வதி விஜயா வீட்டை வந்து ரதி தீபன் வீட்டு ஆட்கள் என்ற வீட்டுக்கு வந்து நஷ்ட ஈடு கேட்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறார். அதை கேட்ட மீனா அவங்க ஏன் சம்பந்தமே இல்லாமல் உங்ககிட்ட வந்து பணம் கேட்கணும்னு சொல்லி கேட்கிறார். பிறகு முத்து மனோஜ் தான் ரவி வீட்டை போய் வந்து பணம் கொடுக்குறோம், பிரச்சனையை பேசி முடியுங்கன்னு சொன்னான், அதுதான் அவங்க வந்தாங்களோ தெரியலன்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா ரோஹிணியை பார்த்து எதுக்காக நீ இப்படியெல்லாம் வந்து செய்தனின்னு சொல்லி கேட்கிறார். மேலும் அவங்க கேட்கிற பணத்தை நீயே வந்து கொடுத்துருன்னு சொல்லி ரோஹிணி கிட்ட வந்து சொல்கிறார் விஜயா. பிறகு மனோஜ் முத்துக்கிட்ட ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து ஸ்ருதி ரோஹிணியை பார்த்து போலீஸ் கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.